வணக்கம், நம்ம Chennai Property நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய வீடு பார்த்தோம்னா, அதாவது ஊரப்பாக்கம் guduvanchery பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம வந்து ஒரு சூப்பர்வாக ஒரு வீடு வந்துட்டு ரீசேல் ஹவுஸில் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த வீடு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். அதுவும் பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. அதுவும் இந்த ஏரியாவில் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடியும் இடம் அண்ட் சைட்லேயும் இடம் இருக்கும், பின்னாடியும் இடம் இருக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே வந்து ரிவர் சாண்டில் வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் ஃபுல் செட் பேக் வந்து வச்சுருக்காங்க. அந்த வந்து நம்ம பின்னாடி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து தோட்டத்துலேருந்து எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். வெளியிலேயே வந்து ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 2 BHK construct பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீங்கள் கீழே ஒரு வீடாகவும் மேலே ஒரு வீடாகவுமே வந்து நீங்கள் ரெண்டலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம 24 ஃபீட் ரோட்டில் அமைஞ்ச ஒரு வீடு, அது வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரிவர் சாண்டால் கட்டப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம போகிறோம். இது பார்த்தோன்னா நம்மளுக்கு ஸ்பேஷியஸான ஹால் இருக்குது. விண்டோ வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு சைடும் வந்து விண்டோ வந்து இருக்குது. ஸோ நம்ம எது வேணாலும் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி வென்டிலேஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து அவங்க கட்டியிருக்கிறது வந்து 2 BHK வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இதோட லேண்ட் ஏரியா நம்மளுக்கு பார்த்தோன்னா 1650 கிட்டத்தட்ட நம்மளுக்கு பார்த்தோன்னா ஒரு முக்கா கிரவுண்டுக்கிட்டேயே வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஆஃப் கிரவுண்டில் இல்லை அதை விட அதிகமாக வீடு பார்க்கணுங்கிறவங்க தாராளமாக இந்த லேண்ட் உள்ள வீடை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அண்ட் பில்டப் ஏரியா வந்து 1000 sq.ft வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு ரூம் வந்து பார்த்துட்ருக்கோம், மெயின் ரூம் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுலேயுமே வந்துட்டு நம்மளுக்கு ரெண்டு சைடுமே விண்டோ வச்சுருக்காங்க அண்ட் வார்ட்ரோப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்பேஷியஸாகவும் இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா லேண்ட் ஏரியா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நல்லாவே வந்து பார்த்து கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம்ஸ் அப்படிங்க 2 பெட்ரூம்ஸ் 2 ஹால் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வாஷ்ரூம்ஸும் வந்து நம்மளுக்கு ரெண்டு வந்து இருக்குது. இது வந்து பூஜா ரூம் மாதிரி வந்து செப்பரேட்டாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய செகண்ட் ரூம் வந்து நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த ரூமே வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியில் வந்து போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி வீடெலாம் நீங்கள் உங்களோட வீடு ஏதாவது சேல் பண்ணணும், லேண்ட் சேல் பண்ணணும், அர்ஜென்ட்டாக சேல் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இப்போ வந்து வாஷ்ரூம் பார்த்துட்ருக்கோம். இது உங்களுக்கு ரீசேல் ஹோமாக இருந்தாலுமே எல்லாமே ரெனோவேட் பண்ணதுனால எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும். நீங்கள் பெயிண்டிங் ஒர்க்கோ இல்லை வந்துட்டு லைக் மெட்டீரியல் ஒர்க்கோ எந்த ஒர்க்குமே வந்து பார்க்க தேவையில்லை. அண்ட் கிச்சனுமே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்துட்டு அதாவது ட்ரெடிஷ்னலாக கட்டின மாதிரி, அதாவது அந்த சைடு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் அங்கே வந்து கார்டன் போகிறதுக்கு வந்து வே வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து நல்லாயிருக்கு. இந்த வீடு வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அது பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் இங்கே உள்ள லேண்ட் ஏரியாலாம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகிடுச்சு. ஒரு குட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்க்கணுங்கிறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கிச்சன் சைடு உள்ள அந்த விண்டோ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு, அதாவது டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து கார்டனுக்கு வந்து நம்ம போகிறோம். அங்கே வந்து ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து கொஞ்சம் ஹைட்டாகவே கட்டியிருக்காங்க வீடு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வெளியில் வந்து ஒரு வாஷ்ரூம் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வாழை மரம் வச்சுருக்காங்க. ஸோ வாழை மரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கார்டன் வந்து நீங்கள் என்ன வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ வெல்லும் இருக்குது, உங்களுக்கு வந்து ஒரு அழகான கிணறு இருக்குது, அண்ட் கார்டன் ஏரியா இருக்குது. உங்களுக்கு 4 பக்கமே வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மேஜர் அட்வான்டேஜ். எனக்கு வந்து சிட்டிக்குள்ளேயே இருக்கணும், ஆனால் எனக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக இந்த தோட்டம்லாம் வைக்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் வீடு வச்சு வேணுங்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் இந்த வீடை வந்து பார்க்கலாம். நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியை இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து சைட் விசிட் போகிறதுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். சைட் விசிட் நாங்கள் உங்களுக்கு வந்து டைமிங் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த டைமிங்க்கு வந்துட்டு உங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக நம்ம வந்துட்டு ஓனர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பேசிக்கலாம். இது ஓனர் வந்து இப்போ அர்ஜென்ட்டாக தான் அவங்க சேல் பண்ணுறாங்க. இது பாருங்கள், இப்போ மாடியில் இருக்கக்கூடிய ஏரியா. இது வந்துட்டு பார்த்தோன்னா நீங்கள் இங்கேயுமே வந்துட்டு மாடி தோட்டம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து செட் பண்ணிக்கலாம். ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த வீட்டுக்கு 80% வரைக்கும் நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ஏன்னா டிடிசிபி அப்ரூவலில் இருக்கிறதுனால நீங்கள் லோனை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்கள் ப்ரொஃபைல் எக்ஸாக்டாக மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா கண்டிப்பாக 80% வரைக்கும் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க பட்ஜெட் கோட் பண்ணியிருக்கிறது வந்து 75 lakhs code பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு லேண்ட் வேல்யூக்கே வந்துட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு கம்மியாக தான் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. So miss